அல்லேலூயா. பாருங்க, நம்மளை தேடி நம்ம சொந்தக்காரங்க வருவாங்க, உறவினர் வருவாங்க, நண்பர்கள் வருவாங்க. ஆனால் நம்மளை தேடி ஒரு தெய்வம் வந்திருக்குதுன்னா அது எவ்வளோ பெரிய ஆச்சரியமான காரியம். அந்த பரலோகத்தில் இருந்த தெய்வம் நமக்காக இந்த பூமியில வந்து நம்மை நேசித்து நம்மை வாழ வைக்க, நம்முடைய பாவங்களை மன்னித்து நமக்கு நித்திய ஜீவன் கொடுப்பதற்காக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மை தேடி இந்த பூமியில வந்திருக்கிறார். அது எவ்வளோ பெரிய சந்தோஷமான காரியம். இந்த நாட்களை இந்த கிறிஸ்துமஸ் ப்ரோக்ராமை கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாகவும் இதில் கலந்து கொள்ளுகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆண்டவர் ஆசீர்வதிக்க வேண்டும். இசை நிகழ்ச்சி மற்றும் பிள்ளைகள் செய்கிற ஒவ்வொரு காரியங்களிலும் ஆண்டவருடைய நாமம் மகிமைப்பட வேண்டும். நாம் இப்பொழுது ஒரு பாடலை பாடுவோம். எல்லாரும் கரங்களை தட்டி ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தலாம். எல்லாருக்கும் தெரிந்த பாடல். கைகளை தட்டி உற்சாகமாய் ஆண்டவரை ஆராதிப்போம். ராஜாதி ராஜாவை கொண்டாடுவோம், நாள்தோறும் துதி பாடி கொண்டாடுவோம். ராஜாதி ராஜாவை கொண்டாடுவோம், நாள்தோறும் துதி பாடி கொண்டாடுவோம். இயேசு ராஜாதி ராஜாவை கொண்டாடுவோம், நாள்தோறும் துதி பாடி கொண்டாடுவோம். வந்தாரே தேடி வந்தாரே, தன் ஜீவன் எனக்காய் தந்தாரே. வந்தாரே தேடி வந்தாரே, தன் ஜீவன் எனக்காய் தந்தாரே. என்னை வாழ வைக்கும் தெய்வம் தானே இயேசு, என்னை வழி நடத்தும் தீபம் தானே இயேசு. என்னை வாழ வைக்கும் தெய்வம் தானே இயேசு, என்னை வழி நடத்தும் தீபம் தானே இயேசு. அந்த ராஜாதி ராஜாவை கொண்டாடுவோம், நாள்தோறும் துதி பாடி கொண்டாடுவோம். எல்லா கரங்களை தட்டி சத்தமா இயேசு ராஜாதி ராஜாவை கொண்டாடுவோம், நாள்தோறும் துதி பாடி கொண்டாடுவோம். கலக்கம் இல்லை எனக்கு, கவலை இல்லை, கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார். கலக்கம் இல்லை எனக்கு, கவலை இல்லை, கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார். என்னை பசும்புல் மேய்ச்சலுக்குள் நடத்துவார், நான் பசியார உணவு ஊட்டி மகிழுவார். என்னை பசும்புல் மேய்ச்சலுக்குள் நடத்துவார், நான் பசியார உணவு ஊட்டி மகிழுவார். அந்த ராஜாதி ராஜாவை கொண்டாடுவோம், நாள்தோறும் துதி பாடி கொண்டாடுவோம். இயேசு ராஜாதி ராஜாவை கொண்டாடுவோம், நாள்தோறும் துதி பாடி கொண்டாடுவோம்.
தட்டி அவர் பிறந்த நாளை உலகமே கொண்டாடுகிறது. அவரால் ரட்சிக்கப்பட்ட தெய்வ பிள்ளைகளாகிய நாம் இயேசு கிறிஸ்துவை ஒவ்வொரு நாளும் கொண்டாட வேண்டும். வென்றாரே, சாத்தானை வென்றாரே, வல்லமைகள் அனைத்தையும் முறிந்தாரே. வென்றாரே, சாத்தானை வென்றாரே, வல்லமைகள் அனைத்தையும் முறிந்தாரே. அந்த சாத்தான் மேல அதிகாரம் தந்தாரே. என் இயேசு நாமம் சொல்லி சொல்லி முறியடிப்பேன். அந்த சாத்தான் மேல அதிகாரம் தந்தாரே. என் இயேசு நாமம் சொல்லி சொல்லி முறியடிப்பேன். இயேசு ராஜாதி ராஜாவை கொண்டாடுவோம், நாள்தோறும் துதிப்பாடி கொண்டாடுவோம். இயேசு ராஜாதி ராஜாவை கொண்டாடுவோம், நாள்தோறும் துதிப்பாடி கொண்டாடுவோம். கரங்களிலே என்னை பொறித்து உள்ளார், கண் முன்னே தினம் என்னை நிறுத்தி உள்ளார். கரங்களிலே என்னை பொறித்து உள்ளார், கண் முன்னே தினம் என்னை நிறுத்தி உள்ளார். ஏற்ற காலத்திலே உயர்த்துவார், அவர் கரங்களுக்குள் அடங்கி நான் காத்திருப்பேன். ஏற்ற காலத்திலே உயர்த்துவார், அவர் கரங்களுக்குள் அடங்கி நான் காத்திருப்பேன். இயேசு ராஜாதி ராஜாவை கொண்டாடுவோம், நாள்தோறும் துதிப்பாடி கொண்டாடுவோம். இயேசு ராஜாதி ராஜாவை கொண்டாடுவோம், நாள்தோறும் துதிப்பாடி கொண்டாடுவோம். இயேசு ராஜாதி ராஜாவை கொண்டாடுவோம், நாள்தோறும் துதிப்பாடி கொண்டாடுவோம்.